நேரடியாய் செய்திக்கு நேராய் போகலாம். சகரியாவின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். சகரியா chapter four verse six. அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பெலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய பலத்தினாலோ என்னுடைய பலத்தினாலோ ஆகாது. இன்றைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே கடைசி மாதத்திலே நீங்களும் நானும் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும். கர்த்தருடைய ஆவியினாலே நமக்கு என்ன ஆக போகுது? இன்னைக்கு அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்க போகுது. அவர் சொல்றார் பாருங்க, பராக்கிரமத்தினால அல்ல, என்னுடைய ஆவியினால ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய தெய்வத்துக்கு ஒரு பெயர் இருக்கிறது. தாவீதை பார்த்து நாம் கேட்டோம் என்று சொன்னால் தாவீது சொல்லுவார், சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தினாலே கோலியாத்தை நான் உன்னை என்ன செய்கிறேன், ஜெயிக்க போகிறேன் என்று சொல்லுகிறான். ஆம், இன்றைக்கு நீங்கள் பிசாசை எப்படி ஜெயிக்க போறீங்கன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முழுவதும் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து பிசாசை ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் என் ஆவியினாலே ஆகும் என்று சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார் பாருங்க, அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், அவர் ஜெய்சங்கர் ஆகிய எனக்கு சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், அவர் உங்களுடைய பெயர் அங்கே சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு சொல்லுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்று சொன்னால், பராக்கிரமத்தினால அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும். பலத்தினால அல்ல, பராக்கிரமத்தினால அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய தேவன் சேனைகளின் கர்த்தர். அங்கே பார்த்தால் தாவீது கோலியாத்தை அடித்து நிர்மூலப்படுத்தி விட்டார். எப்படின்னு சொன்னா, அவருடைய சேனை இருக்கிறது. அவருடைய சேனையிலே அவன் ஜெயத்தை எடுக்கிறான். அவருடைய சேனையிலே அவன் ஜெயத்தை எடுக்கிறான்.